வேற யாரு?
சிவசபை ஆசானுக்குள் இருக்கின்ற பேராற்றல் எதுவென்று இதுகாரும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற சச்சங்க பெரு நிகழ்வுகளில் சிவபெருமானும் அகத்தியனும் பல்வேறு கணங்களும் உள்ளிருந்து கூறுகின்ற ஆசி நிலைகளுக்குள் இருந்து உணர்ந்து கொள்ளலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கும் அண்டமகா பேராற்றல்கள் உரையாக அவனுக்குள் இருந்து அத்துணை உரைகளையும் உள்ளுக்குள் இருக்கின்ற அங்க அவயங்கள் தவிர உரைகளாக அவன் வெளியிட்ட அந்நிலைக்குள் இருந்த அத்துணை கணங்களும் கோபமுற்று அங்காரமுற்று வந்தமர்ந்த நிலையில்தான் சிவமகா வாலை சித்தனும் சிவமும் அகத்தியனும் வந்தமர்ந்திருக்கின்றோம் இச்சூழல்களில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அக்கணங்களினுடைய அற்புதமான ஆசி நிலைகளை பெற்று சீற்றமிகு நிலை கொண்ட சபைதனிலிருந்து வருகின்ற அற்புத கணங்களின் ஆசி நிலைகளை பெற்று செல்கின்ற வண்ணமாய் அவரவர்கள் தனக்குள் இருக்கின்ற வேற்று நிலைகளை வேறறுத்து அமர்ந்திருக்க அகத்தியன் யாம் அமர்ந்திருப்போருக்கும் அமரா நிலையில் தொடர்பில் இருப்போருக்கும் அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் யாம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை போற்றி, பெருங்கருணை வடிவமே போற்றி, இறை சபையே, இறை மகா பிரபஞ்ச சபையே போற்றி போற்றி. கேட்க போறீங்களா? கேள்வி அகத்திய பெருமான்ட்ட.
அச்சமில்லா நிலையில் வினாதொடுக்க அகத்தியனுக்குள் கணங்கள் அமர்ந்திருக்கும், அகத்தியன் திருக்கணமாய் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. முன்னாடி பார்த்த காட்சியும் கேட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்களா, அது சம்பந்தமாகவும் கேட்டுக்கலாம். நீங்கள் என்ன சொன்னீங்க அதை வேணா அங்கே கேளுங்க. இதை காலையில் சொன்னீங்கள, அதை கேட்டுக்கிட்டே இருங்க அகத்திய பெருமான்ட்ட.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நமச்சிவாய். ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைசித்தர் சபை திருவடிகள் போற்றி போற்றி. ஐயா, வாலை சித்தர் அமர்ந்திருக்க நான் வந்து சாமிக்கு தண்ணி கொடுக்குறேன். சாமிக்கு மேலே அது சிந்திது. அப்போ சாமி என்ன நினைப்பாங்களோன்னு நினச்சேன். சாமி ஒன்றும் இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே சிவபுரியில் ஒரு வயசான அம்மா பச்சை கலர் சேலை உடுத்திருந்தாங்க. ஏகாதசிக்கு எனக்கு வர முடியல. அப்போ ஒரு பெரிய தாமரை மொட்டை கையில் வச்சுருக்காங்க. இந்த ஒரு பூ தான் இருக்குது அப்படின்னாங்க. நான் வெளியே உள்ள இதில் எல்லாம் உதிர்க்கி வச்சுப்போம், இதை வந்து உள்ளுக்கு பூஜைக்கு வச்சுப்போம் அப்படின்னு சொன்னேன். அதை தான் சாமிக்கிட்ட காலையில் சொன்னேன். அது என்னென்னவோ சபைக்கு வர முடியலைன்னு நினச்சதுனால அந்த கனவு வந்ததோன்னு நினச்சிக்கிட்டேன். அதை உங்களுக்கு சாமிகிட்ட சொல்கிறேன்.
அதாவது வாழை சித்தன் உட்காந்துருக்க மாதிரி தண்ணி கொண்டாந்து கொடுக்கல, தண்ணி மேலே சிந்திருச்சு. அது என்னமோ நினச்சிக்கிடுவாங்க. நீங்கள் பயப்படையில் வாழை சித்தன் வந்து வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லைன்னு சொன்ன மாதிரி ஒரு காட்சி.
ஆமாம்
பிறகு நீங்கள் இங்கே வர முடியல பூ கொடுக்கறதுக்கு.
ஆமாம்.
அப்போ வந்து யாரோ பச்சை சேலை கட்டியிருக்கா, ஒரு வயசான அம்மா சபையில் பச்சை சேலை கட்டி உட்காந்துட்டு ஒரு பெரிய தாமரை பூ பெருசாக இருக்கோ,
ஒரு வயசான அம்மா, இவ்வளோ பெரிய தாமரை மொட்டு,
அதை காமிக்கான். அதில் அந்த அன்னைக்கு இது கீழே இதெல்லாம் எல்லாம் பிடுங்கி உள்ளுக்குள்ளே பூ
அப்புறம் நடுவில் உள்ளதை பூஜைக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் எதுவும் இல்லைன்னாலும் சபை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உணர்த்துற மாதிரி இருந்தது.
அது கவலைப்பட்டுக்கிட்டே இருந்ததான், நம்ம போக முடியல, பூவை கொடுக்க போக முடியலங்கையில் இந்த காட்சி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது காலையில் இந்த அம்மா. அதை அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறோம்.
உயர் பேராற்றல்கள் வளம் வரும் சபைதனிலே நற்சீடராக வளம் வரும் நெல்லையப்பன் காந்திமதி அமர்ந்த அரசாளும் அற்புத பீடமதிலிருந்து ஏற்றமுடன் அன்னந்தியின் துணையோடு எப்பொழுது வருகின்ற பொழுதும் அக்கணங்களை எல்லாம் ஒன்றாக அழைத்து வந்து சபையோடு வளம் வருகின்ற சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். சற்சங்க பெருவிழா ஆசியார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிலையாய் சித்தனது நற்கருணை அருட்கருணை ஆற்றல் கொண்ட ஞான கருணை அது உன் கரமதிலிருந்து வீழ்கின்ற அத்தகைய நீர் அவருக்கு வழங்குகின்ற பொழுது அது அவன் மேல் சிந்திய நிலைதனில் தவறாக அதனை ஏற்றுக்கொள்வார்களோ சினம் கொள்வார்களோ என்று அச்சமுற்ற பொழுது அது அவன் பாதத்துக்கு இட்ட அபிடேக நிலைகளாக அவன் திருவாய் மொழிகளிலிருந்து வந்த அத்தகைய ஞான கருணை மொழிகளை கேட்டு மனமகிழ்ந்த சீடரே, அதுதான் சிவமகா வாலை சித்தன் அருட்கருணை நிலை என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கருணை ஞான கருணை அருட்கருணை கருண வினைகளை நீக்கும் கருணை அது. அக்கருணைதான் உயராற்றல் கொண்ட சிவ பேராற்றல் கொண்ட சபை கருணை என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு அவ்வாழ்த்துதனை பெற்றவளே ஏகாதசி பெருநாளுக்கு மலர் கொடுக்கும் கைங்கரியம் தன்னால் இயலவில்லை என்று நீர் அத்தகைய தன்னுடைய சிந்தைக்குள் வருந்திய எண்ணம் அது. உன் எண்ணமெல்லாம் வண்ண மலர்களாக ஒரு மலரின் மூலமாக இங்கு தெளிக்கப்பட்டது என்று அகத்தியன் யாம் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
எண்ணங்கள் தன் சிந்தைகளில் இருந்து தோன்றுகின்ற அற்புதமான சரணாகதி இருக்கின்றது. அத்தகைய சரணாகதி வடிவங்கள் மலர்களாக தோற்றம் பெற்று காட்சியளித்து சபை முழுவதும் அது வியாபித்திருந்தது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம் சீடரே.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உன் போன்ற அனைத்து சீடர்களுக்கும் சபையை நெருங்கி நெருக்கமாக வர இயலவில்லை என்று நினைந்து சபையோடு வலம் வருகின்ற எண்ண நிலைகளோடு வலம் வருகின்ற எண்ணங்கள் எல்லாம் மலர்களாக இங்கு தூவப்படுகின்றன என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையாய் அத்தகைய நிலைதனை உனக்கு மலரிதழ் போல் உன் கரமதிலிருந்து காண்பித்தவள் அற்புதமான வடக்கு வாசல்வியை தாங்கி இருக்கின்ற இத்தகைய ஆலயத்தில் இருக்கின்ற அற்புத கௌரி அம்பாள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை உனக்கு காண்பித்து அம்மொட்டுக்குள் உள்ளிருக்கின்ற அத்தகைய மலர் இதழ்கள் புறப்படுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய அத்தகைய மலர் தூவல்கள் இருக்கின்றதே, மலர் சிதிரல்கள், அவை அனைத்தும் உனது எண்ணங்களாக இங்கு தூவப்பட்டதை அகத்தியன் மீண்டும் ஒருமுறை உரைத்து நல்ல ஆசியை முழுமதி பெருநாள் ஆசியை உனக்கும் மழலையர்க்கும் இல்லத்தார்க்கும் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.